ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் ஆட்டுக்கால் Paya போட போகிறேன். முன்னாடி போட்டுருக்கேன் Paya, அதை விட இப்போ ரெண்டாவது இப்போ ஆட்டுக்கால் Paya போட போகிறேன். இது வித்தியாசமாக போட போகிறேன், வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்துக்கலாம் வாங்க. ஜீரகத்தூள், மல்லித்தழை, தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய், கருவேப்பிலை, புதினா தழை, மிளகுத்தூள், பெருஞ்சீரகம், கசகசா, கரம் மசாலா, வீட்டு மிளகாத்தூள், நறுக்கின வெங்காயம், தக்காளி, முந்திரி பயிறு, உப்பு, மிளகுத்தூள், எண்ணெய். வாங்க. ஆட்டுக்காலை நறுக்கி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை 12 விசில் வச்சு வேக வைக்கணும். அப்புறம் தான் அது பாயாவுக்கு ரெடி பண்ணணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். எண்ணெய் ரவை வேக வைக்க போட்டுக்கிறோம். நாலு பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், கசகசா, தேங்காய், மல்லித்தழை, புதினா, மல்லி, கடலை எண்ணெய் 150 எண்ணெய் போட்டுக்கிறேன். ஏன்னா ஆட்டுக்காலில் அந்த நெய் மாதிரி எண்ணெய் இருக்கும், அதனால் கம்மியாக போட்டுக்கிறோம்.
நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். அதுக்கு முந்தி Paya வீடியோ போடக்குள்ள வெங்காயம் தக்காளிலாம் முன்னாடியே வேக போட்டேன். இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாத்தையும் வதக்கி இப்போ வித்தியாசமாக போடலாம். மிளகா பொடி போட்டு இப்போ Paya. அப்போ மிளகா பொடி சேர்க்கல, அப்போ வெள்ளையாக இருக்கும் Paya. இப்போ மிளகாத்தூள் போடுறதால கலராக இருக்கும். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், தக்காளி 200 கிராம், ஜீரகத்தூள், கரம் மசாலா 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூன், ஆட்டுக்கால் வேக வச்சு வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஆட்டுக்கால் Paya போட்டேன். மிளகா பொடி சேர்க்காம அது போட்டது அந்த Paya வெள்ளையாக தான் இருக்கும். நல்லா இடியாப்பத்துக்கு பரோட்டாக்கலான்னு இப்போ இது மிளகா பொடி சேர்த்து போடுறேன். 2 ஸ்பூன் இந்த கரண்டியால். ஆட்டுக்கால் வேக வைக்கக்குள்ள அப்போ உப்பு போட்டுக்கினேன். இப்போ தேவையான அளவு போட்டுக்கிறேன். Paya ரெடி ஆகிடுது. இப்போ அரைச்சி வச்ச மசாலா தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன்.
மிளகுத்தூள். மிளகுத்தூள் போட்டுங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். புதினா, பொடி பண்ண மல்லித்தழை. ஹலோ மக்களே, இன்றைக்கி ஆட்டுக்கால் Paya Manvasanai சேனலில் ஆட்டுக்கால் Paya வச்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வித்தியாசமாக போட்டிருக்கிறேன். இப்போ வீட்டு மிளகா பொடி போட்டு இன்றைக்கி மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து வச்சுக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக இப்போ செஞ்சுக்கிறேன் நான் ஆட்டுக்கால் Paya. இதேமாரியே செஞ்சு உங்கள் வீட்டில் நீங்களும் சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. Manvasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பரோட்டாவும் ஆட்டுக்கால் பாயாவும் செஞ்சுருக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. Manvasanai சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முழு ஆதரவு கொடுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.